Welcome friends, welcome to Meenu's beauty tips. நான் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிட்டேங்க. என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது நம்ம களைச்செடி அப்படின்னு நினைக்கிற நிறைய விஷயம் பார்த்திங்கன்னா ஹேர்ப்ஸாக இருக்கும். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அதில் கண்டிப்பாக இருக்கும். அதில் ஒன்று தாங்க இது. இது பார்த்திங்கன்னா நான் வந்து ரெயின் லில்லி பாட். இது ரொம்ப நாளாக இது களை செடின்னு சொல்லிட்டு நிறைய அடர்த்தியாக வளர்ந்துட்டே இருக்கும். நானும் கட் பண்ணி வீசிட்டே இருப்பேன். இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் ஒரு தடவை வந்து ஒரு வீடியோவில் எண்ணெய் காய்ச்சுற வீடியோ பார்த்தேன். அப்போ அதில் தான் சொல்லியிருந்தாங்க neer brahmi அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதாவது neer brahmi brahma valukkai அப்படின்னு ஒரு மூலிகை வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன். பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம தொட்டியில் பார்க்கும்போது இது அது மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் லென்ஸில் போட்டு பார்க்கும்போது தான், அட பாவி, நம்ம வீட்லேயே இத்தனை நாள் களை செடின்னு சொல்லி வீணாக பறித்து நம்ம கட் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு நான் ரொம்ப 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 ஃபீல் பண்ணேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு களைச்செடியாக இருந்தாலும் நான் முதல் கூகுள் லென்ஸில் போட்டு அதை பற்றி ஸ்டடி பண்ணிவிட்டு அப்புறம்தான் இப்போ எல்லாமே வேஸ்ட் பண்ணுறதோ தூக்கி வீசுகிறதோ அது மாதிரி பண்ணுறது. 90லேருந்து 99 எல்லாம் இல்லைங்க, 100%மே நம்ம வந்து எந்த ஒரு செடியுமே களை செடின்னு சொல்லி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் ரொம்பவே உணர்வுபூர்வமாக புரிஞ்சிட்டேன். இதை வந்து நம்ம பிரம்ம வழுக்கைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம எண்ணெய் காய்ச்சலாம். ரெண்டாவது வந்து இதை வந்து நம்ம அரைச்சி தலையில் தேய்க்கும்போது நமக்கு முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டாவது இந்த பிரம்ம வழுக்கைங்கிற இந்த செடி பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு நர்சரியிலையோ எங்கேயுமே கிடைக்காதாம்மா. இது வந்து நல்ல நீர்நிலைகள் அதிகமான இருக்கிற இடத்துல தான் நமக்கு கிடைக்கும். காட்ஸ் கிஃப்டாக எனக்கு பார்த்திங்கன்னா இது தானாக வந்திருக்கு. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் இப்போ வீடியோவே மேக் பண்ணியிருக்கேன். இது தெரிஞ்சதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமுமே நம்ம அசால்ட்டாக வளர்க்கும் போது தானாக ஈஸியாக வளர்ந்துடும். இனி இது கேர் எடுத்து வளர்க்குறது எப்படின்னு பார்த்து இதை நம்ம இன்னொரு தொட்டியில் பதியம் பண்ணுறது, இதை சேவ் பண்ணுறதுக்கு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த பிரம்ம வழுக்கையை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள், இதோட பூக்கள் இந்த மாதிரி இருக்கும். லைட் வயலட் கலரில் இருக்குது, இந்த மாதிரி சின்னதாக இருக்குது. இந்த மழைக்காலங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பொதர் மண்டி வரும். நான் ஒவ்வொரு தடவையும் கட் பண்ணி வீசிகிட்டே இருப்பேன். நான் ரொம்பவே ஃபீல் பண்ணுறேங்க, நிஜமாகவே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், என்னடா இவ்வளோ வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு. நீங்களும் நான் செஞ்ச தப்பை செஞ்சிடாதீங்க. எந்த ஒரு களை செடியாக இருந்தாலும் நமக்கு நம்ம இப்போது இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நிறைய பேருக்கு எந்த ஒரு மூலிகையும் அவ்வளோவா தெரியறதில்ல. அதுதான் உண்மை. பெரியவங்க வந்து நமக்கு நிறைய வந்து நமக்கு சொல்லி கொடுக்கல, நம்ம கற்றுக்கலங்கிறது தான் உண்மை. சொல்லி கொடுக்கலங்கிறத தாண்டி நம்ம கற்றுக்கலை அப்படிங்கிறது, ஆர்வமாக கேட்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீர் தாவரம். இது ஆக்சுவலாக ஒரு ரெயின் லில்லி பாட்டில் தான் வந்துச்சு. இது பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் தேங்கின மாதிரி இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து என்னால் இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது இது தண்ணி தேங்குறதுனால தான் இது நான் ஸ்டாப்பாக வளருதுங்கிறதே. இப்போ இதை வந்து நம்ம ஹேருக்கு ரொம்பவே பெனிஃபிட் கொடுக்குதுங்க. ஹேருக்கு ரொம்ப யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இதை வந்து நம்ம அரைச்சி ஒரு பேக்காக தலையில் தேய்க்கும் போது hair growth நல்லா இருக்கும். இது பேரே பார்த்திங்கன்னா brahma valukkai. இதை சாப்பிடவும் செய்யலான்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. அதை நான் இன்னுமே பார்க்கணும், பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஆனால் இது வந்து ஒரு ஹேர் ஆயிலாவோ இல்லை வந்து நம்ம அரைப்பெல்லாம் தேய்க்கும் போது அரைப்பு கூட சேர்த்து அரைச்சோ ஒரு பேக்காவோ நம்ம யூஸ் பண்ணலாம். அது மட்டும் கேரண்டியாக எனக்கு தெரியும். நான் சொல்கிறேன்னு இல்லாமல் நீங்களும் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதை பற்றின வீடியோஸும் நிறைய பேர் நிறைய போட்டிருக்காங்க. இது என்னோடய காட் கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதிகமாக வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறதுனால ஹேர் ஃபால் அதிகமாக இருந்துச்சு. கொஞ்சம் லைட்டாக baldness வர மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் இதை வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இதை கண்டினியூவாக ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இதை வந்து நான் சொன்ன மாதிரி எண்ணெயில் காய்ச்சி ஒரு தைலமாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி ஒரு பேக்காகவும் போடலாம். அடுத்ததாக நம்ம இங்கே பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேசவர்தினி பிளான்ட். இது வந்து நான் நர்சரியில் தாங்க வாங்கினேன். நீங்கள் ஒரு பிளான்ட் வாங்கினா போதும், நீங்கள் போதும் போதுங்கிற அளவுக்கு வீடு சுற்றியுமே முளைச்சிட்டே இருக்கும். இதோட பூக்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இந்த பூக்களை வச்சு ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதோட காஞ்சதுன்னு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் எடுத்து லைட்டாக இந்த மண்ணில் போட்டாலும் சரி, நீங்கள் போடாட்டியும் தானாகவே வந்துடும். இங்கே பாருங்கள், நான் இதை வந்து உடச்சி உடச்சி உள்ளேயே தான் சேர்ப்பேன். சேர்க்கும்போது பாருங்கள், இங்கே சின்ன சின்னதாக சாப்ளிங்ஸ் பாருங்கள், குட்டி குட்டியாக நிறைய முளைச்சி வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா புஷ்ஷியாக வரும். நான் லாஸ்ட் வீக் தான் இதெல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தேன். அதனால் உங்களுக்கு செடி கொஞ்சம் சின்னதாக தெரியுது. இந்த கேசவர்தினிலேருந்து கொஞ்சமாக இலைகளை பறிச்சுக்கலாங்க. நீங்கள் அடி வரைக்கும் கட் பண்ணாமல் இந்த தலையிற இந்த கொணுவு இருக்கு இல்லைங்க பார்த்தீங்களா, இதுலேருந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம.
நீங்கள் நார்மலாக ஏதாவது ஒரு ஹேர் பேக் வந்து தலையில் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஆயில் பேஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சேம் டைம் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஒரு பேக்காக யூஸ் பண்ணும்போது அதோட பெனிஃபிட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே நம்ம கொஞ்சமாக இந்த brahma valukkai அப்படிங்கிற இந்த பிளான்ட்டையும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எனக்கு சின்ன போர்ஷன் தான் வேணும், அதனால நான் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது இந்த brahma வழுக்கைங்கிறது வந்து இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் ட்ரை பவுடர் ஃபார்ம்லேயும் நமக்கு கிடைக்கிது. இப்போது இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம இந்த brahma வழுக்கையை அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கோங்க. நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருக்கோம். இப்போ இது எனக்கு போதுமானதாக இருக்குது. இல்லை உங்களுக்கு ஹேர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இது வந்து ஸ்கேல்பில் தடவுறது, நம்ம ஹேரில் தடவுறது கிடையாது. ஸ்கேல்பில் நல்லா வச்சு தடவணும். இப்போ இது வந்து உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரெயினரில் வச்சு நல்லா வடிகட்டி பிழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த சாறு மட்டும் கூட நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதாவது நம்ம வேர்க்கால்கள் இருக்கு இல்லைங்களா, தலைமுடியில் இருக்கிற வேர்க்கால்கள், அதுக்கு வந்து ஒரு நல்ல சீரமாட்டை கூட நம்ம இதை வந்து அப்ளை பண்ணிட்டு நல்ல ஒரு மணி நேரம் போல் நல்லா விட்டுட்டு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெகுலராக ஹேர் வாஷ் பண்ணுவீங்கள்ல, அது போல் பண்ணுங்கள். கூடிய அதாவது ரொம்ப அதிகமாக நீங்கள் ஷாம்பு அது மாதிரி ட்ரை பண்ணாமல் நம்ம ஹேர்பலாக அரப்பு சீயக்காய் அது மாதிரி எல்லாம் போட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண ஆரம்பிங்க. இது உங்களுக்கு பார்த்திங்கன்னா உடனடி ரிசல்ட் எல்லாம் கிடைக்காது. அதாவது இந்த brahma valukkai பார்த்திங்கன்னா போட போட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஒரு தடவை போட்டுட்டு உடனே அதிகமாக முடி வந்துடுமா, அதாவது சொட்டை தலையில் கூட நிறைய முடி வளருமா அப்படின்னு நினச்சிங்கன்னா முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தொடர்ந்து யூஸ் பண்ண பண்ண, அதாவது குறைஞ்சது ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு 6 மாதமாவது நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ண பண்ண நீங்கள் உங்கள் கண் கூடவே அந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாங்க. நான் சொன்னதை போல் எந்த ஒரு செடியும் களை செடியை கட் பண்ணி வீசிடாதீங்க. நீங்கள் அதை வந்து கூகுள் லென்ஸில் இல்லை உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களை வச்சு அது என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிஸ்கார்ட் பண்ணுங்கள். நான் செஞ்ச தப்பை நீங்களும் செய்யாதீங்க. எனக்கு இப்போ இந்த brahma வழுக்கையை எப்படி நம்ம வந்து பத்திரப்படுத்துறது அப்படிங்கிறத இப்போ பெரிய விஷயமா இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த brahma வழுக்கையை பற்றின இன்ஃபர்மேஷனும் இந்த brahma வழுக்கையோட எக்ஸ்ட்ராக்ட் வச்சு நம்ம ஹேர் ரூட் எந்த அளவுக்கு நல்லா வருங்கிற விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Meenu's Beauty Tips like and share பண்ண மறந்துடாதீங்க. சேம் டைம் இந்த brahma valukkai செடி உங்கள் நியர்பை ஏதாவது நர்சரியில் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் வளர்க்க பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரியான ஹேர்ப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் அவ்வளோ சீக்கிரமாக அவைலபிள் இருக்காது. அதனால் கூடிய மட்டும் வீட்டில் வளர்க்குறது அட்வைசபிள்னு நான் நினைக்கிறேன்.